ஹாய் ஃப்ரெண்ட், அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ வந்து நம்ம பார்த்துருக்கிற இடம் வந்து நீடூர், மயிலாடுதுறை மாவட்டம் நீடூரில் மிக கனமழை பெய்து கொண்டிருக்கிறது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் 3 நாட்களாக தொடர் கனமழை பெய்து கொண்டிருக்கிறது. புயல் காற்றுடன் கூடிய மழை. அதேமாதிரி பார்த்திங்கன்னா மக்களின் இயல்பு வாழ்க்கை மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளது. டெல்டா மாவட்டங்கள் என்பது மயிலாடுதுறை முக்கிய ஒரு மாவட்டமாக திகழ்கிறது. விவசாய நிலங்கள் மிகவும் விவசாயிகளுக்கு கவலை அளிக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. ஆனால் தொடர்மழை காரணமாக. அது மட்டும் இல்லாமல் இன்னும் 5 நாட்களுக்கு கடலோர மாவட்டங்கள் கடலூர், மயிலாடுதுறை, நாகை இதேமாதிரி முக்கிய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களில் கூடிய 5 நாட்களுக்கு மிகவும் கனமழை இருப்பதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. அது மட்டும் இல்லாமல் மக்கள் இயல்பு வாழ்க்கையும் முடக்கி போட்டுள்ளது. வெளியில் வர முடியாத அளவிற்கு மிகவும் கனமழை, குளிர் காற்றுடன் கூடிய கனமழை பெய்து கொண்டிருக்கிறது மயிலாடுதுறை நீடூரில். இன்னும் 5 நாட்களுக்கு தொடரும் என வானிலை மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு ரெட் அலர்ட்டும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு சில மாவட்டங்கள் மட்டும் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. தொடர் கனமழை காரணமாக.